ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேஷத்தை பார்க்கறதுனால, ஆறாம் இடம் சனி தொடர்பு வர்றதுனால பொதுவாக சிலருக்கு வேலை கிடைக்கிறதுல தடை இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வாங்க. பட் அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு அங்கே கிடைக்காது. ஆனால் வேலைக்கான வாய்ப்புக்கள்லாம் உண்டு. அவங்க வந்து அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இருந்தாங்கன்னா நிச்சயம் வேலை இல்லைன்னு சொல்லிட முடியாது. உழைப்பு அப்படின்றத இந்த இடத்துல அவங்க உண்மையாக இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி கெட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இப்போ வந்து நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல கை நிறைய சம்பாதிப்பாங்க. நிச்சயம் வேலை எனக்கு நல்லா தாங்க அமைஞ்சிருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்குன்னு அவங்க மனமாறவே சொல்லுவாங்க. அந்த லாஜிக்கும் அங்கே இருக்கும். பட் பொதுவாக வேலை இல்லை அப்படின்றதுக்கு காரணம் சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பணிச்சுமை இருக்கும். ஒரு வேலையில் ஒரு பிடிப்பு இல்லாத செஞ்சிட்ருப்பாங்க. எனக்கு அந்த வேலையில் பிடிப்பே கிடையாதுங்க, எனக்கு பிடிச்சது வேறு வேலை, பட் கிடைக்கல, வேறு வழி இல்லை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, இந்த மாதிரி சில விஷயங்களை மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. கொஞ்சம் காலம் மாறுச்சுன்னா மாறிடும்னு போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சிலர் இருப்பாங்க. பொதுவாக இந்த சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த பார்வை நிவர்த்தி ஆகிறது. ஆனால் இந்த காலகட்டம் இதே விருச்சக ராசிக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டி இருந்தாலும் கூட, எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு அந்த தொழில் வியாபாரத்தில் தன்னுடைய பேர், தன்னுடைய அந்த நிலையை தக்க வச்சிட்ருப்பாங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் தொழிலில் ஓரளவுக்கு அவங்களால அந்த லாபம்ன்றது இல்லைனாலும் சில விஷயங்களை தன்னுடைய அந்த சுய இயல்பு அங்கே இழக்காமல், தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேம், அந்த பேர் அங்கே பிரேம் இழக்காமல் அதை பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மை உங்களுக்குள்ளே இருக்கும். இயல்பாகவே விருச்சக ராசிக்காரங்க வேலை அப்படின்ற விஷயத்தை விட தொழில் வியாபாரம் சுயமாக நாலு பேருக்கு வேலை கொடுக்கணுன்ற விஷயம் மைண்ட் செட் ரொம்ப அதிகம். ஆனால் தன்னுடைய தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் வசம் வேலைக்காக முயற்சிப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வேலைக்கான முயற்சி தடைப்படும். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் பணிச்சுமை ஏற்படும். சிலருக்கு வந்து வேலையில் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். சிலர் வந்து சார் வேலையும் அறக்குறை தான், கடன் சுமைக்கு ஆளாயிருக்கேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, மனசு சரியில்லை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாலா பக்கமும் அடி விழுது, என்ன பண்ணுறதுன்னே திரும்பி தெரியலை, திருமண பக்கம் எல்லாமே வந்து பிரச்சனை இருந்தால் என்ன சார் பண்ணுறது, இப்படி ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டோம்னா அது தவறு. ஒரு விதத்தில் உங்கள் ராசியை கேது தொடர்பு இருக்கிறதுனால மனசை ஒரு தெளிவாக முடிவெடுக்க விடாது. மனசுக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு சஞ்சலம், எதுவுமே வேணாம், என்னை ஆள விடுங்கடா சாமின்னு சில சூழ்நிலைகளில் எல்லா விஷயத்தையும் வெறுக்கிற நிலைக்கும் போவாங்க. எக்ஸ்ட்ரீம் அந்த லைஃப்பில் எல்லாமே எனக்கு சுகமே வேணாங்க, எனக்கு வாழ்க்கையே வேணாம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இந்த மாதிரியான ஒரு பேச்சும் வெளிப்படும். இதெல்லாமே வந்து கேதுவின் தொடர்பு. ஒரு விதத்தில் குரு பார்வை உங்களுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக இதுவும் மாறும் அப்படின்னு சிலர் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க. கட்டாயமாக மாறும், கவலைப்படாதீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வேலையே இல்லைன்னுலாம் கிடையாது. சனி தொடர்பு இருக்கிறதுனால உழைப்பு கொடுக்கக்கூடிய வேலைகளாக இருக்கும். ஹார்ட் ஒர்க் ரொம்ப அதிகமாகவே விருச்சக ராசி நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் வந்து ஹார்ட் ஒர்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்ட்ரானாங்கன்னா, உழைப்பை ரொம்ப நம்பினாங்கன்னா அவங்க உயர்வு இந்த காலகட்டம் வேலையில் இருக்கும். அவங்க படித்த தகுதிக்கும் மதிப்புக்கும் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கஷ் கஷ்டம்தான். சேம் டைம் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அதுனா உங்கள் ஜாதகத்தில் சனி வலுவிழந்திருந்தால் இப்போ உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கு நீங்கள் நல்ல வேலை செய்வீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க. சார் நான் கை நிறைய சம்பாதிக்கிற சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விருச்சக ராசிக்காரங்களும் நிச்சயமாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு உங்கள் ஜாதகப்படி ஒத்துழைக்கும், தசாபுக்தி ஒத்துழைக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். மற்றபடி வேலை இல்லை அப்படின்லாம் கிடையாது. விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் வேலைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அதில் வந்து தரம் தேர்ந்தெடுக்கிறது, எனக்கு இந்த மாதிரி தான் வேலை வேணும், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு வேலை இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். மற்றபடி வந்து வேலையே இல்லைன்னா கிடையாது. விருச்சக ராசிக்கு நிச்சயம் நல்லது ஒரு வேலை அமையும். வரக்கூடிய காலகட்டம் உங்கள் உழைப்புக்கு உயர்வு உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடையும் நிச்சயமாக நீங்கும். ஏன்னா சனி தொடர்பு மந்தத்தன்மை, அந்த தொழிலை நீங்கள் ஸ்திரமாக வச்சுருப்பீங்க, அது நிலையாக உங்கள் கையில் இருக்கும், விட்டுற மாட்டீங்க. எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ லாஸ், ஆனால் அந்த தொழிலை விட மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக, அதை எப்படியாவது பிடிச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த அந்த முயற்சி வீண் போகாது. வரும் காலம் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அதனால் விருச்சக ராசி எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய அடிகளை எடுத்து வைங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. உங்களால் முடியாததுன்னு ஒன்று கிடையாது. நம்பிக்கை தான் உங்களுக்கு தேவை. நம்பிக்கை உங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய பலம் குறையாமல் இருக்கும். அதனால் நம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற வேகம் வெறி உங்களுக்குள்ளே கட்டாயமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அசிங்கம் அவமானங்களை நீங்கள் நாள்தோறுமே சிலர் சந்திச்சுட்டு இருப்பாங்க. அந்த அந்த அதை நீங்கள் உணர்ந்தீங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.